திமுக ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு 541 வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். பல பொய்களை சொல்லி ஆட்சிக்கு வந்தார்கள். அதுல எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க. அதுல நான் ஒரு சில வாக்குறுதிகள் நான் படிக்கிறேன். அனைத்து தொகுதிகளிலும் மக்கள் குறை தீர்க்கும் முகாம்கள் நடத்தப்படும். அடுத்தது சட்டப்பேரவை நிகழ்ச்சிகள் தொலைக்காட்சிகளில் நேரலை செய்யப்படும். செய்றாங்களா? இல்ல. சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு ரூபாய் 100 மானியம் வழங்கப்படும். நம்ம கிடைச்சதாமா? வந்தாங்கன்னா திமுக ஓட்டு கேட்க வருவாங்க. கேளு, எங்கயா போன தேர்தலில் 100 ரூபாய் மானியம் ஒரு சிலிண்டருக்கு நீ கொடுக்குறேன்னு சொன்ன, எங்கயா? மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் திட்டம் செயலாற்றப்படும். இருக்கா கிடைச்சாமா? மாதம் மாதம் கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொன்னாங்க. நடத்துனாங்களா கணக்கெடுப்பு? மாதம் மாதம் உங்களுக்கு உங்க மின்சார கணக்கெடுப்பு நடத்துனாங்கன்னா உங்க மின் கட்டணம் பாதியா குறையும். 2000 ரூபாய் நீங்க மின் கட்டணம் செலுத்துறீங்கன்னா மாதம் மாதம் மின்சார கணக்கெடுப்பு நடத்துனாங்கன்னா 900 ரூபாய் நீங்க கட்டுது. அடுத்தது, நியாய விலை கடைகளில் மாதம் ஒரு கிலோ சர்க்கரை கூடுதலாக வழங்கப்படும். கிடைச்சாமா? இருக்கிறதே இப்ப சர்க்கரை கொடுக்க மாட்டாங்க. ஆமா, இதெல்லாம் கேட்கணும். நீங்க திமுக காரங்க ஓட்டு கேட்க வருவாங்க, அப்போ நீங்க கேட்கணும்.